ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்றாமல் ஒருவர் வசதியிலிருந்து அப்படியான நிலைகளிலிருந்து அவர் நிறைவேற்றாமல் மரணித்து விட்டால் அவருடைய பிள்ளைகள் மீது அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவது கடமையான ஒரு அம்சமாக இருக்கிறது. எப்படி நோன்பு அவர் பிடிக்காமல் மரணித்து விட்டால் அந்த நோன்பை அவர்கள் கலா செய்ய வேண்டுமோ, எப்படி கடனோடு மரணித்து விட்டால் அந்த கடனை அவர்கள் நிறைவேற்ற வேண்டுமோ, அது போன்றுதான் ஹஜ்ஜுடைய கடமையை ஒருவர் வசதி இருந்து அவர் செய்கின்ற சூழல்களிலிருந்து அதை செய்யாமல் அவர் மரணித்து விட்டால் அவருடைய பிள்ளைகள் அதை நிறைவேற்றுவது கண்டிப்பான ஒரு கடமையாக இருக்கிறது. இந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றக்கூடியவர்கள் பெருமைக்காக இந்த ஹஜ்ஜை செய்துவிடக் கூடாது. இந்த ஹஜ்ஜி அல்லாஹ்வுக்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வழிகாட்டினார்களோ அப்படி அந்த ஹஜ்ஜை அவர்கள் செய்கின்ற போது நிச்சயமாக அந்த ஹஜ்ஜி ஹஜ்ஜும் மப்ரூர், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக அல்லாஹ்விடத்திலே ஆகிவிடும். இஹ்லாஸான எண்ணம் கிடையாது, மன தூய்மை கிடையாது. எல்லோரும் ஹஜ்ஜி செய்கிறார்கள், நானும் செய்கிறேன், எனக்கு ஒரு ஹாஜி பட்டம் தரப்பட வேண்டும், எல்லோரும் என்னை ஹாஜியார் என்று அழைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் செய்கிறார். அல்லது அவருடைய நோக்கம் நல்லதாகவே இருக்கிறது, ஆனால் அவர் செய்த அந்த ஹஜ்ஜை சுன்னாவின் அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அடிப்படையில் அந்த ஹஜ்ஜி நிறைவேற்றப்படாவிட்டால் நிச்சயமாக அது ஹஜ்ஜும் மப்ரூராக இருக்க முடியாது. ஆகவே சகோதரர்களே, இந்த ஹஜ்ஜை செய்யக்கூடியவர்கள் நிச்சயமாக இந்த விடயங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். ஹஜ்ஜி என்பது அது ஒரு தொழுகையை போன்று நோன்பை போன்ற ஒரு வணக்கம். இந்த ஹஜ்ஜி என்பதை சிலர்கள் அவருக்கு ஹஜ்ஜி போயிருக்காது எனக்கு சொல்லாம போயிட்டார். சிலாக்களோட முறைப்பாடு, ஹஜ்ஜி போனா எனக்கு சொல்லித்தானே போய்க்கணும். அவர் ஹஜ்ஜிக்கு மாத்திரமல்ல, ஒருவரிடம் தவறு செய்திருந்தால் அந்த தவறை ஹஜ்ஜிக்கு போகக்குள்ளதான் போய் மன்னிப்பு கேட்கணுங்கிறது கிடையாது. அது எப்போதும் அவர் செய்து கொண்டே இருக்க வேண்டும். மரணம் அவருக்கு ஹஜ்ஜிக்கு பின்னால் வர முடியாது, எந்த நேரத்திலும் மரணம் வரும். ஆகவே மற்றவரிடம் சென்று நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று ஒருவர் கேட்பது என்பது அது எப்போதும் கேட்க வேண்டியதுதான். ஹஜ்ஜிக்கு மாத்திரம் உரிய ஒரு சிறப்பான ஒரு வணக்கம் கிடையாது.
ஆகவே சகோதரர்களே, இந்த விடயத்தை நாங்கள் உள்வாங்க வேண்டும். இன்னும் ஒரு விஷயம் என்னவென்றால், ஹஜ்ஜி பிறருக்காக வேண்டி நாம் செய்கிற போது அவருடைய ஹஜ்ஜை அவர் நிறைவேற்றி இருக்க வேண்டும். சுப்ரமா என்ற ஒரு நபித்தோழர், அவருக்காக வேண்டி இன்னும் ஒரு சஹாபி ஹஜ்ஜி செய்கிறார். லப்பைக் அன் சுப்ரமா என்று அவர் அந்த தல்பியாவை சொல்லுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன் சுப்ரமா என்று கேட்டார். நீங்கள் சொல்லக்கூடிய சுப்ரமா யார்? யாருக்கு அந்த தல்பியா? அவர் சொல்லுகிறார், அவர் எனது சகோதரன். இன்னும் ஒரு ரிவாயத்தில் அவர் எனக்கு நெருக்கமான ஒருவர், சொந்தக்காரன். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், உங்களுக்குரிய ஹஜ்ஜை நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்களா? ஆம். அப்படி என்றால் நீங்கள் அவருக்காக வேண்டி தல்பியா சொல்லி ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள். உங்களுடைய ஹஜ்ஜை நிறைவேற்றாமல் இன்னொருவருக்காக வேண்டி ஹஜ்ஜை நிறைவேற்றுவது முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார். இன்னும் ஒரு பிரச்சனை, அப்ப ஹஜ்ஜை பொறுத்தவரையில் என்ன செய்ய வேண்டும்? பிறருக்காக வேண்டி, வாப்பாக்காக வேண்டி நாம் ஹஜ்ஜி செய்வதாக இருந்தாலும் தன்னுடைய கடமை முதல் நிறைவேற்றப்பட வேண்டும். இல்லை என்றால் ஹஜ்ஜி செய்த ஒருவரை என்ன செய்வது? கூப்பிட்டு அவரை அனுப்பி தன்னுடைய தந்தைக்காக வேண்டி நீங்கள் ஹஜ்ஜி செய்யுங்கள் என்று சொல்றார். ஏன் நம்ம கிட்ட பாப்பாட கடன், பாப்பா ஹஜ்ஜி செய்ய அம்மா போயிட்டாரு, அவருக்கு தான் இப்ப ஹஜ்ஜி செய்ய வசதி இருக்கு, நமக்கு ஹஜ்ஜி செய்ய வசதி இல்லை. இப்ப அவரை தான் நம்ம முற்படுத்தணும். அதே நேரத்தில் இந்த ஹஜ்ஜுடைய இந்த விஷயங்களை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் மிக துல்லியமாக மிக தெளிவாக நாங்கள் இருந்து கொள்ள வேண்டும். டிராவல்ஸ் உள்ளவர்கள் இன்னும் சில கொலைகள் செய்கிறார்கள். பதல் ஹஜ் என்ற பெயரில் என்ன செய்வார்கள் என்றால் 2-3 பேர்கிட்ட காசு வாங்குவார்கள். உங்க வாப்பா காவணி நாங்க ஹஜ் செய்யறோம், எனக்கு டைம் பண்றேன், இன்னொரு ஆள் டைம் பண்றேன், இன்னொரு ஆள் டைம் பண்றேன். எப்படி அப்படி வேண்ட முடியும்? நான் ஒரு ஆளுக்காக வேண்டி தான் அரபாவில் தரிக்கலாம், அரபா ஒன்று தானே, 5 பேர்கிட்ட வேண்டி 5 பேருக்கு நியத்து வைக்கிறது நான். அப்ப 5 பேர் வரணும். இதுலயும் கவனமாக இருக்க வேண்டும். காசை எடுப்பதற்காக வேண்டி என்ன செய்கிறார்கள் என்றால் ஹஜ்ஜை நாசமாக்கக்கூடிய காரியங்களை செய்து விடுகிறார்கள். இது அதிகமானவர்களுக்கு தெரிவது கிடையாது.